வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சர்வலோக வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசியத்துக்கு என்னென்னமோ செய்கிறாங்க. இந்த வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ரொம்ப அதிக வசிய சக்தியை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப எளிமையான முறையில் வசிய சக்தியை ஏற்படுத்தி, அதாவது பார்க்கும் பெண்கள் எல்லாம் உங்களுக்கு வசியம் ஆகணும்னா இந்த இரண்டு விஷயத்தை நீங்கள் வச்சிங்கனாலே போதும், பார்க்கும் பெண்கள் எல்லாம் உங்களுக்கு வசியமாவார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு குன்றின் மணி. இந்த சிகப்பு குன்றின் மணி வந்து விநாயகர் கண்ணாக பாவித்து சில பேர் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு வைப்பாங்க. ஆனால் இந்த சிகப்பின் கன்றின் மணி வந்து பார்த்தீங்கன்னா வசியத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இது பெண்களை அதிகமாக வசியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த குன்றின் மணி கருதப்படுகிறது. இதை எந்த ஒரு பொருளோட சேர்க்கும் போது ரொம்ப அதிகமாக வசிய சக்தி அதிக அதிகப்படுத்தி பார்க்கும் பெண்களெல்லாம் உங்களுக்கு வசியமாவார்கள் அப்படின்றத நீங்களே செய்யலாம். ரொம்ப எளிமையான முறையில் இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயுருவி வேரோட குச்சி. இதை நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ஒரு தாயத்தை எடுத்துக்கோங்க. இந்த தாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பில் இருக்கணும். அதாவது நீங்கள் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா, இது எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தாயத்தை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா புனுகுன்னு தருவாங்க. புனுகுன்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த புனுகை வந்து நீங்கள் இந்த நாயுருவி வேரில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தடவி விடுங்க. ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் எல்லா பெண்களையும் வசியப்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் தடவி விட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு பதினோரு முறை சொல்லணும். ஓம் சர்வஜன ஸ்திரீ வஷி வஷி நம, ஓம் சர்வஜன ஸ்திரீ வஷி வஷி நம, ஓம் சர்வஜன ஸ்திரீ வஷி வஷி நம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதினோரு முறை சொல்லிட்டு உங்கள் பேரையும் சேர்த்து சொல்லிக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தாயத்துக்குள்ள நீங்கள் வச்சிடணும். சரிங்களா? இந்த தாயத்துக்குள்ள வச்சிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த சிகப்பின் குன்றின் மணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா போடணும். அதாவது ஒன்று இல்லைன்னா ரெண்டு அப்படின்ற விதத்தில் போடணும். சரிங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குன்றின் மணியை போடுறோம். இன்னொரு குன்றின் மணி. இந்த மாதிரி குன்றின் மணி வந்து ஒரு ஆறு போட்டுக்குங்க. மூணு கூட போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் ஆறு போடணும். போட்டுட்டு ஆறு குன்றுமணி அல்லது மூன்று குன்றுமணி போட்டுட்டு இந்த நாயுருவி வேரை உள்ளே வச்சிடுங்க. சரிங்களா? இந்த நாயுருவி வேரை நீங்கள் உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை மூடி உங்களுடைய கழுத்தில் அணிஞ்சிக்குங்க. இல்லைன்னா உங்களுடைய வலது கையில், அதாவது இந்த மணிக்கட்டில் கூட நீங்கள் அணிஞ்சிக்கலாம். கழுத்துலேயோ இல்லை உங்களை வலது கையிலையோ நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு வசியமாவாங்க. எல்லா விதமான பெண்களும் உங்களுக்கு வசியமாவாங்க. எல்லா விதமான ஸ்திரீகளும் உங்களுக்கு வசியமாவாங்க. இது அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்மளுடைய சேனல் அதிகமாக வர்றதுனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.
நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நீங்க ஜாயின் பண்றதுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சேனல் பேஜ்ல ஜாயின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதுல எண்பத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற பிளான்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்க போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்க முடியும். நார்மல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இந்த வீடியோஸ் பார்க்க முடியாது. நம்ம சேனல்ல ஜாயின் பண்ற எல்லாருக்குமே இந்த வீடியோஸ் கிடைக்கும். அதனால மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்கள் தாந்திரிகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். இந்த அரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம சேனல்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி. அனைத்து விதமான பண பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.